ஒரு பிளாக் சீட்டா வந்திருக்குங்க. 2011 மாடலு. இந்த சீட்டா வாங்குறதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்து வச்சுக்கணும். கரும் சிறுத்தை, வேகத்தில் பயங்கரமானவன், பயங்கரமாக சீரக்கூடியவன். i20, Hyundai i20 top end model, asta model. வண்டி பிளாக் கலர் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. இதுக்குன்னு தனியாக ஒரு கூட்டம் இருக்குது பிளாக் கலருக்காக. அதே போல் வந்து லோ பட்ஜெட்டுங்க. அதாவது இந்த வண்டி வாங்குறதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும். அது என்ன குவாலிஃபிகேஷன் நீங்கள் வண்டி வீடியோ பார்த்தீங்கன்னாவே புரிஞ்சுப்பீங்க. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணி வச்சுங்க, ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன் சொல்கிறேன்னா லோ பட்ஜெட்டில் டைரக்ட் கஸ்டமர் வண்டி இது. இதை விட ரொம்ப சூப்பரான வண்டியெல்லாம் உங்களுக்காக செலக்ட் பண்ணி தேடி ஒவ்வொரு வண்டியும் கொண்டு வந்து தீபக் கார்ஸ்ல போடுறோம். நிறைய வண்டி சேல் பண்ணியிருக்கிறேன். நம்மளோட வீடியோலாம் பாருங்கள். கிளியராக சுத்தமாக நீட் அண்ட் கிளியராக இருக்கிற வண்டி மட்டும் தான் சேல்ஸ் பண்ணுவோம். நல்ல பொருள் கொடுக்கறதுக்காக தான் நான் உங்களுக்காக, உங்களுடைய ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக மட்டும்தான் நான் வந்து நல்ல ஒரு பொருளாக கொடுத்து திருப்திப்படுத்தணும்னு ஆசை. சில பேர் வண்டி பார்க்கறதுக்கு பிஸியாக இருப்பீங்க, அவங்களுக்காக தான் டெலிகாஸ்ட் பண்ணுறோம். நல்ல பொருளை கண்டிப்பாக வாங்க. நீங்கள் செக் பண்ண வேண்டிய விஷயம் வந்து எதுவுமே இருக்காது. ஏன்னா மொத்தமாக நானே இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு தான் வண்டி வீடியோ போடுறேன். ஏன்னா இது i20, Hyundai i20யில் ஒரு குவாலிட்டியான காருன்னா i20 தான். இது ஏன் நான் பிளாக் சீட்டான்னு சொல்கிறேன்னா, இது வந்து இது ஈடாக ஓட்டுறதுக்கு எந்த வண்டியும் பெரிய பெரிய வண்டியும் கூட கம்பேர் பண்ணலாம், நல்லாயிருக்கும். கிலோமீட்ரு எல்லாமே வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. லோ மைலேஜ் தான் ஓடி இருக்குது. இது பாருங்க, 4 டயர் புதுசு. இந்த அலாய்வீல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்பைடர் அலாய்வீல் நல்லாயிருக்கும். ஃபோக்ஸ் டைப் அலாய்வீலுங்க. இந்த அலாய்வீலெல்லாம் வாங்கணும்னா எவ்வளோ காசுன்ட்டு மட்டும் நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நீங்கள் எங்கன்னா வெளியே விசாரிச்சு பாருங்க. இந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போடணும்னா கட்டாயம் ஆயிரக்கணக்கில் ஆகும். அதே போல் 4 டயருமே புது டயருங்க. இந்த டயர் பார்த்தீங்கன்னா கண்டிஷன் நல்லாவே இருக்குங்க, நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஒரே ஒரு 10 பைசா செலவு இல்லை. பாருங்க, எதனா டிங்கரிங்கு பெயிண்டிங் எதனா இருக்கா பாருங்க. அதே போல பாருங்க, இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, ரிமோட் லாக் தான், ஒரே லாக் தான், சுத்தமான காரு. பாருங்க, உள்ள பாருங்க. வாமா, எவ்வளோ நீட்டாக கிளியராக இருக்கு பாருங்களேன். நீங்களாம் எந்த செலவும் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. ஷீட் கவரு ஃப்ரண்ட்ல பாருங்க, ஸ்டேரிங் எல்லாம் பாருங்க. Air bag, ABS, alloy wheel, central lock, AC நல்லா ஒர்க்கிங், ரொம்ப தெளிவாக கூலிங்காக இருக்குது. கம்ப்ரஸர் புதுசு கம்ப்ரஸர் 26,000 ரூபா கொடுத்து மாற்றிருக்காராம். இப்போதான் மாற்றிருக்காரு. ஏன்னா அவருக்கு கூலிங் கொஞ்சம் டிஸ்டர்ப் இருந்தாலும் மாற்றிடுவார் கஸ்டமரு.
வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன் டாப் எண்ட் மாடலில். இங்கே பாருங்களேன், கொஞ்சம் சப் ஊஃபரெல்லாம் இருக்குது பாருங்க வண்டியில். சப் ஊஃபர் மட்டுமே 16,000 ரூபாங்க. சப்பு ஆம்பு எல்லாமே இருக்குதுங்க. நல்ல வண்டி வாங்கினோன்னா, நான் ஏன் உங்களுக்கு இதெல்லாம் காமிக்கிறேன்னா, நீங்கள் செலவு பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அஸ்டால ஏபிஎஸ்ங்க, back wiper, alloy wheel, air bag, full AC control, automatic climate control எல்லாமே இருக்குது. நல்லா தெளிவான காரு. இன்னும் வாட்டர் வாஷ் கூட பண்ணலுங்க. நான் நிறைய வண்டி வாட்டர் வாஷ் பண்ணாமே போடுவேன். சும்மா மேக்கப் பண்ணிட்டு உங்களை ஏமாற்றணும் அதெல்லாம் கிடையாது. யூசர் காரு யூஸ் பண்ணினே இருக்கும்போது கொண்டு வந்து உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். ஏன்னா நீங்கள் வாஷ் பண்ணிட்டா இன்னும் எவ்வளோ சூப்பராக இருக்கும்ன்றது அப்போ தான் உங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆவீங்க. பாருங்களேன், 4 விண்டோ பவர் விண்டோங்க, சென்ட்ரல் லாக், ஏபிஎஸ் எல்லாமே இருக்குதுங்க. கட்டாயம் தீபக் கார்ஸில் மட்டும்தான் இந்த மாதிரி வெரைட்டியான காருங்க இருக்குங்க. வேற எங்குமே சேலஞ்சு கட்டுறேன், வேற எங்குமே கிடைக்காது. Luxury car, low budget luxury காரில் தீபக் கார்ஸ் மட்டும்தான் கிடைக்கும். எவ்வளோ சூப்பராக நீட் அண்ட் கிளியராக மெயின்டைன் பண்ணிருக்காரு. 1,05,000 கிலோமீட்டர் தான் ஓட்டி இருக்காரு. ஏன்னா இந்த வண்டியெல்லாம் டிராவல்ஸ் யூஸ் பண்ண போகிறது இல்லை, கிலோமீட்டர் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. டீசல் காருங்கிறது பெட்ரோல்னு நினைக்காதீங்க. டீசல் i20 car நல்லாவே இருக்கும். அருமையான காருங்கன்னா மட்டும்தான் நாங்கள் போடுவோம். எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த வண்டி பாருங்க, போஸ்ட் கூட போட்டிருக்காருங்க, ஃப்ளாக் போஸ்ட்டு. எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல. கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் உண்டு, எக்ஸ்சேஞ்ச் உண்டு. வேலூர் பீப்புளாக இருந்தால் கட்டாயம் லோன் பண்ணி தர்றேன். வெளியூர் பீப்புள் கூட பண்ணி தரேன், குறிப்பிட்டவங்களை மட்டும்தான். மற்றபடி உங்களுக்கு இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் வேற ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்க. நிறைய கார் போட்டு தான் இருக்கேன். உங்களை திருப்திப்படுத்துறது தான் நம்மளோட நோக்கம். நல்ல பொருள், கட்டாயம் சேஃப்டியான காரு. இது சேஃப்டி ரொம்ப அதிகங்க. i20 எல்லாம் பொறுத்தா ஹுண்டாய் குரூப்பில் ரொம்ப சேஃப்டி ரொம்ப நல்லாயிருக்கும், மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும். ஒரு டைம் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் குரூப்பில், அதுவும் இன்னைக்கு நல்ல மார்க்கெட்டில் அருமையாக போகிறது i20. Youth young star நிறைய விரும்புறது i20 தான். ஸோ நீங்கள் என்னோடய சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காச்சும் வண்டி வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கண்டிப்பாக. ஏன் சொல்கிறேன்னா low budget சொல்லியிருக்கிறேன். ஏன்னா வண்டியில் செலவு இல்லை, என்னால் குறைக்கிறதுக்கும் வேறு ஐடியா தெரில. பட் ஆனால் கண்டிப்பாக குறைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. கஸ்டமர் நேரில் உட்கார வைங்க, நான் குறைச்சி கொடுக்குறேன்னுக்கிறாரு. மற்றபடி பிளாக் பியூட்டி ரொம்ப கிரேட்டஸ்டாக இருக்கும் வண்டி, நிச்சயமாலே சொல்கிறேன். நம்ம போட்டிருக்கிற வீடியோலாம் பாருங்கள். நல்ல பொருள், நல்ல கண்டிப்பாக உங்களுக்காக நல்ல பொருளை சீக்கிரமாக இன்னும் அதிகமாக நல்ல வீடியோட வரேன். வணக்கம்.